அனைவருக்கும் வாக்வாணியின் இனிய வணக்கம். நம்ம வாக்வாணி யூடியூப் சேனல்ல நாம திருமூலர் எழுதிய திருமந்திரத்தை தினம் ஒரு மந்திரமா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போறது பாயிரம் கடவுள் வாழ்த்து பகுதியில அப்பனை நந்தியை என தொடங்கும் முப்பத்து ஆறாவது மந்திரம். மந்திரம் முப்பத்து ஆறு. அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசீசன் அருள் பெறலாமே. இந்த பாடலோட விளக்கம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் தந்தைக்கு ஒப்பானவனை, அழியா செல்வத்தையுடைய நந்தியை, உண்ண உண்ண தெவிட்டாத இயற்கையாக கிடைத்த அமுதத்தினை நாம் அனைவரும் செய்யும் பிழையை பொறுத்து ஆட்கொள்ளும் ஒப்பில்லாத வியக்கத்தகு வள்ளலை பேரூழி காலத்தும் ஒடுக்கமின்றி நின்று மீண்டும் உலகினை படைக்கும் முழு முதல்வனை எந்த வகையாக இருந்தாலும் அவனுடைய அருளை பெறும் வகையில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழிபடுவோம். அவ்வாறு வழிபட்டோமானால் அந்த ஒப்பில்லாத ஈசனின் அருளை பரிசாக பெறலாம். இதுதான் இந்த பாடலோட விளக்கம். இதை நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வாக்வாணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.